அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. Parotta naan சாதத்துக்கு கூட சாப்பிட்றதுக்கு அடிப்பொலியான காம்போ. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்குறதால இந்த கிரேவி ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு லைட்டாக வறுத்து விட்டுக்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு லைக் போடவும் மறந்துடாதீங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு அப்படியே விட்டுடலாம். வெங்காயத்தோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகி வரணும். இந்த டைமில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கிரேவி ஒரு தடவையாச்சும் செஞ்சு பாருங்கள். சப்பாத்தி, நான், பரோட்டா கூடலாம் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஒரு பழுத்த தக்காளி சேர்த்துருக்கேன். மல்லி புதினா சேர்த்துட்டு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் மசிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதங்கணும். இந்த டைமில் கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் இந்த கிரேவி ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். மூணு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணி விடுங்க. மசாலா சேர்த்ததுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம் மசாலா சேர்த்து வறுத்ததுக்கப்புறம் அரை கிலோ அளவுக்கு பீஃப் கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு கால் ஸ்பூன் சேர்த்து அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அஞ்சுலேருந்து ஆறு விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கேஸை ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. நம்ம சேர்த்துருக்க மசாலாவும் பீஃபும் நல்லா செமி கிரேவியாக ஆகுற வரையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ட்ரை ஆகிடுச்சு. கேஸை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பீஃப் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.